அனைவருக்கும் வணக்கம். மதுக்கடைகள் மூடுவது குறித்து ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொன்று சொல்லியிருக்காங்க. ஆஹ் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா பிஜேபியோட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அண்ணன் ஹெச் ராஜா ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அதாவது மாநில அரசு மூடும் திறக்கும், ஒன்றிய அரசு வந்து மூடணுமா அப்படின்ட்டு, இது என்ன ஏமாற்று வேலை, என்ன ஒரு பித்தலாட்டம் என்று கேள்வி கேட்டிருக்காரு. நியாயமான கேள்விதான். ரொம்பவும் எச் ராஜா அவர்கள் வந்து இதுவரைக்கும் பேசுனதுலயே இப்பதான் முதன் முதல்ல நியாயமான ஒரு கேள்வியை கேட்கிறாரு. ஆஹ் அப்படி அப்போ ஒரு நாகரிகமான பேச்சாவும் இப்பதான் முதல் தடவையா பேசுறாரு. ஆஹ் இந்த நியாயத்தை அவங்களுக்கும் கொஞ்சம் அவங்களுடைய தலைவர்களுக்கு இந்த நியாயத்தை அவர் சொல்லணும்னு சொல்லிக்கிறேன். என்னன்னாக்க ரொம்ப நியாயமா சொன்னாரு, மாநில அரசு திறக்கும், மத்திய ஒன்றிய அரசு வந்து மூடணுமா? அந்த கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்லணும்னாக்க, இப்போ புதிய கல்விக் கொள்கையை எடுத்துக்கிட்டோமாக்க இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுலதான் வந்துட்டு கல்வியில முன்னணி மாநிலமாக இருக்கிறது. தமிழ்நாட்டுல தான் ஏறக்குறைய அனைத்து மாணவர்களும் அனைத்து பிள்ளைகளும் படிச்சு முன்னேறிய மாநிலமாக கல்விக் கொள்கையில வந்து தமிழ் மாநிலம் வந்து இருமொழி கொள்கையை கடைபிடிச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இளைஞர்கள் வெளிநாடுகள்லாம் போயிட்டு இந்த திராவிட மாடல் அரசு திட்டங்களை பயன்படுத்தி நல்ல ஒரு நிலையில இருக்கிறத நம்ம கண்கூடாக பார்த்துட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு மாநில அரசோட கல்விக் கொள்கை, மாநில அரசோட இந்த திட்டங்களே எங்களுக்கு போதும் என்று மக்களும் விரும்புறாங்க, அரசும் சொல்லியிருக்கு. ஆனா அதையெல்லாம் ஏற்காத இந்த ஒன்றிய அரசாங்கம் மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய கல்வியை ஒன்றிய பட்டியலில் எடுத்துக்கொண்டு அவன் புதிய கல்விக் கொள்கைன்னு ஒரு திட்டத்தை வகுத்து, புதிய கல்விக் கொள்கை வந்து மற்ற மாநிலங்களுக்கு வேணா ஆஹ் அந்த திருத்தங்கள்லாம் பொருந்துதா இல்லையா அப்படின்றது அது வேறு கருத்து. ஏன்னா தமிழ்நாடு மாநிலம் முன்னேறிய மாநிலமாக இருக்குது, இருமொழி கொள் கொள்கையை பின்பற்றி, அதுவும் இல்லாம கல்வி வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு உங்க திட்டம் வேணாம், இந்த புதிய கல்விக் கொள்கை வேண்டாம் என்று சொல்லிட்டு இருக்கோம். வம்படியா வந்துட்டு நாங்க வந்து ஒன்றிய அரசு சொல்றதான் செய்யணும், நீங்க புதிய கொள்கை கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு வந்து நிதி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வம்படியா வந்து ஒரு நல்ல திட்டத்தை சிதைக்கும் இந்த ஒன்றிய அரசு. இந்த மது பிரச்சனையால இத்தனை ஆயிரம் பேர் இறந்துட்டு இருக்காங்க, இத்தனை பெ பெண்கள் வந்து இளம் விதவைகள் உருவாக்கிட்டு இருக்காங்க. மாநில அரசு திறக்கும், ஒன்றிய அரசு மூடணுமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்ட ராஜா அவர்களை பார்த்து கேட்கிறேன்.
இப்போ மா தமிழ்நாட்டுல வந்து கடையை மூடி திற மூடிட்டாங்க. அண்டை மாநிலமாக இருக்கிற புதுச்சேரியில போய் வாங்கி குடிக்க மாட்டாங்களா? இல்ல பக்கத்து மாநிலத்துல இருக்கிற கேரளாவுல போய் வாங்கி குடிக்க மாட்டாங்களா? அதனால தானே ஒன்றிய அரசாங்கம் மது கொள்கைக்காக ஒரு திட்டம் வகுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்குது. இதுல என்ன பைத்தியக்காரம், ஏமாற்று வேலையை எங்க இருந்து கண்டுபிடிச்சீங்க? முத முதல்ல பேசுனீங்க, அதுவும் பொய்யா பேசிட்டு இருக்கிறீங்க. என்னைக்குதான் நீங்கள உண்மையை பேச போறீங்க? அதே போலதான் இவங்களுடைய பி டீமாக இருக்கக்கூடிய சீமானும் ஒரு ஒரே ஒத்த குரல்லையே பேசிட்டு இருக்காரு. எச் ராஜா என்ன பிரதிபலிச்சாரு அதையும் சீமான் பிரதிபலிக்கிறாரு. அது கொஞ்சம் குரல் மாத்தி பிரதிபலிக்கிறாரு. என்ன சொல்றாருனாக்க, தமிழ்நாடு வந்து எல்லாத்துக்கும் முன் உதாரணமாக இருக்கிற மாநிலம். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டாக்க புதிய கல்விக் கொள்கையா இருந்தாலும் சரி, ஹிந்தி மொழி கொள்கையாக இருந்தாலும் சரி, ஆஹ் இன்னும் பல்வேறு திட்டங்கள் நீட் எதிர்ப்பா இருந்தாலும் சரி, இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் வந்துட்டு அவங்களுக்குன்னு ஒரு கொள்கையை வகுத்து தமிழ்நாடு தான் இதையெல்லாம் எதிர்த்துட்டு ஒரு வழிகாட்டியாக இருக்கு. எல்லாத்துக்குமே வழிகாட்டியாக இருக்கிற தமிழ்நாடு மதுக்கடைகளை மூடுவதற்கும் ஏன் வழிகாட்டியாக இருக்கக்கூடாதுன்னு சீமான் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. நான் சீமானை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு இதெல்லாம் தெரியாது இல்ல? மதுவை மதுக்கடையை திடீர்னு மூடிட்டாங்க, நீங்க வேணா மருத்துவரை போய் கேளுங்களேன். குடிச்சிட்டு இருக்கிறவங்க திடீர்னு மதுவை நிறுத்திட்டாங்க, சடன்லி மனநோயாளி ஆயிடுறாங்க, உயிரையே இழக்க இழக்கக்கூடிய சூழ்நிலை கூட வருது. அண்டை மாநில இங்க இல்லைன்னா அண்டை மாநிலங்கள்ல போய் கூட மது வாங்கி குடிக்கக்கூடிய சூழல் இருக்கு. அப்போ தேசிய மது மது கொள்கை வேணும்னு கேட்கறதுல என்ன தப்பு இருக்குன்னு நான் கேட்கிறேன். இதையெல்லாம் சீமானுக்கு தெரியாதா? இவ்வளவு தூரம் வந்துட்டு சிறுபிள்ளைத்தனமா பேசிட்டு பேட்டி கொடுக்கறது எல்லாம் திட்டுறது கத்துறது எல்லாம் பண்றாரு, இதையெல்லாம் தெரியாதா? ரெண்டாவது வந்துட்டு ஆஹ் எம்ஜிஆர் அவர்கள் தான் முத முதல்ல டாஸ்மாக்னு கொண்டுட்டு வந்தாரு. பார்களை திறந்தது வந்து ஜெயலலிதா அவங்க தான். இவங்களெல்லாம் கேள்வி கேட்காதவங்க திமுகவை மட்டும் எப்போதுமே கார்னர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எப்போதுமே திமுக மேலதான் பழி சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல்ல முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் வந்துட்டு திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தா முதல் கையெழுத்து மதுவிலக்காகத்தான் இருக்கும், மதுவிலக்குக்காக போடப்படும் என்று பிரச்சாரம் பண்ணோம். ச தேர்தல் அறிக்கையிலேயே கொடுத்திருந்தோம். அதை பிரச்சாரமாகவும் மக்கள் முன்னாடி எடுத்து வச்சோம். அப்போ மக்கள் ஏற்றுக்கொண்டு இருந்தாங்க. ஏ அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக தான் ஆட்சி அமைச்சிருக்கோம்.
ஜெயலலிதா வந்துட்டு எங்க இதனால திமுக ஜெயிச்சிருமோ என்னமோ என்று பயந்து கொண்டு போற போக்குல தேர்தலோட பிரச்சாரத்தின் இறுதி கட்டத்துல மெல்ல மெல்ல படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்துவோம்னு ஜெயலலிதா சொன்னாங்க. மெல்ல மெல்ல படிப்படியா அமல்படுத்துவோம்னு சொன்ன ஜெயலலிதா பேச்சு நம்பி மக்கள் வந்து அவங்களுக்கு தான் ஓட்டு போட்டாங்க. திமுகவை அந்த மதுவிலக்கு கொள்கைக்காக வேண்டிய நிராகரிச்சுட்டாங்க. மக்களே ஏத்துக்காத போது திமுக என்ன செய்ய முடியும்? அம் திமுக ஆரம்ப கட்டத்திலிருந்தே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுலயே கலைஞர் அவர்கள் வந்து மதுவிலக்கு கொண்டு வந்துட்டார். அதை மீண்டும் எம்ஜிஆர் தான் வந்துட்டு மதுக்கடைகளை திறந்தார். இப்படி இருக்கும்போது திமுகவுக்கு எப்பயுமே மது மதுவை திறக்கணும், மதுக்கடைகளை திறக்கணும் என்ற எண்ணம் எப்போதுமே கிடையாது. அது மட்டும் இல்ல, ஏதோ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இந்த மூன்று ஆண்டு காலத்துல தான் எல்லாரும் குடிச்சிட்டு இறக்குறாங்க, இந்த கள்ளச்சாராயம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பொய்யான பிம்பத்தை எல்லாரும் கட்டமைச்சிட்டு இருக்காங்க. இந்த மது பிரச்சனைங்கிறது இன்னைக்கு நேத்தி இது பிரச்சனை கிடையாது. இது வந்து சங்க ராஜாக்கள் ஆண்ட ஆங்கிலேயர்கள் காலத்துக்கு முன்னாடியே சங்க காலத்துல சங்க காலத்துல இருந்து மது குடிக்கும் பழக்கம் மக்களிடம் இருந்துட்டு இருக்கு. அதுவும் குறிப்பா தமிழர் இந்தியர்களுக்கு மட்டும் இந்த பிரச்சனை கிடையாது. இது வந்து தேசிய இது உலகளாவிய பிரச்சனை. இது எல்லாருமே இந்த மது பிரச்சனையில மது கொள்கையால தோல்வி அடைஞ்சுதான் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏதோ தமிழ்நாட்டுல மட்டும்தான், அதுவும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்த பிறகுதான் இந்த மது பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைக்கிறது இருக்கே, இது சங்கிகளுக்கே உரிய இந்த வேலை. இதெல்லாம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எப்போதுமே குடிப்பழக்கத்தை ஊக்குவிச்சதே கிடையாது. திராவிட மாடல் அரசாங்கம் குடியை நிறுத்துறதுக்காக தொடர்ந்து அவங்களுடைய பிரச்சாரத்தை ஆட்சி அமைஞ்ச காலத்துல இருந்தே தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதை எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் தொடர்ந்து திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல இப்படி ஒரு வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. மக்கள் நல்லா கவன நன்கு கவனிச்சு கொண்டுதான் இருக்காங்க. கட்டாயம் மக்களிடம் இதை நம்ம போய் மது குடிக்க கூடாது என்பது, அதனால் பல உயிர்கள் இழக்கப்படுவது உண்மைதான். அப்போ நம்ம மக்கள்கிட்ட தான் மனமாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அது நம்மளுடைய போதைப் பொருள பொருட்களாக பொருட்களால் அடிமையாகக்கூடிய இளைஞர்களை மீட்டெடுக்க வேண்டியது நம்முடைய ஒவ்வொருவருடைய பொறுப்பும் கூட. இதை நாம வந்துட்டு விழிப்புணர்வு மூலமாகவும் பிரச்சாரங்கள் மூலமாகவும் தான் மக்கள்கிட்ட இருந்து இந்த மது பிரச்சனைய, மது விலக்கு ஆஹ் யாரும் குடிக்காத மாதிரி தடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கும் இருக்கு. இது அரசாங்கமும் செய்ய வேண்டும். அது மெல்ல மெல்லதான் படிப்படியாக தான் அதை செய்ய முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த காணொலியை பார்க்கிறவங்க பகிர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் ஏற்புடையதாக இருந்தாக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்தை பதிவு செய்து ஆதரவு கொடுத்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.